Hi everyone, இந்த காணொளியில் மார்ச் மாதத்துக்கு உண்டான பலன்கள் என்ன சார்? மார்ச் மாசத்துல தான் சனி பெயர்ச்சி நடக்க போகிறது. மேலும் இந்த சுக்கிரன் என்ற கிரகம் மீனராசியில் கிட்டத்தட்ட வெகு நாட்கள் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். புதன் என்ற கிரகம் இந்த மாதம் முழுவதுமே மீனத்தில் நீசபங்க ராஜயோகமாகவும் இருக்கிறார். மார்ச் மாதத்தின் மத்தியில் சுக்கிரன் புதன் இந்த இரண்டு கிரகங்களுமே வக்கரமடைய போகிறதாம். மேலும் மார்ச் மாதத்தின் நடுப்பகுதியில் கும்பராசியில் இருக்கக்கூடிய சூரியன் பங்குனி மாசம் பிறக்கும் பொழுது மீனராசியில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறது. நிறைய மாற்றங்கள் இருப்பது போல் தெரிகிறது. மேலும் மேஷராசியின் அதிபதியான செவ்வாய் மீனராசியில் இந்த மாதம் முழுவதுமே இருக்கிறார். என்னென்ன மாற்றங்கள் நடக்கப் போகிறது என்பதை தெரிந்து கொள்வதற்கு நாங்கள் ஆவலாக இருக்கிறோம் என்று பல பேர் என்னிடம் கேட்டதன் அடிப்படையில் இந்த காணொலியை நாங்கள் தயாரித்துள்ளோம். ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன தாக்கம் ஏற்படுத்த போகிறது என்பதை இப்பொழுது நாம் விரிவாக காண்போம். சார், mithuna rasi ராசிக்கு பன்னெண்டுல குரு வந்து அமர்ந்துருச்சு. பொதுவாகவே நீங்களே சொல்லியிருக்கிறீங்க மிதுன ராசிக்காரங்கெல்லாம் நிறைய கடன் வாங்கி சிக்கிக்குவாங்கன்ட்டு. எங்களுக்கு வந்து இப்ப என்னன்னா ராசியில செவ்வாய் வந்து உட்கார்ந்துருக்கு. ஏதாவது ஏதாவது சொன்னா கோபம் வருது, உடம்பு ரொம்ப ஹீட் ஆகுது, தேவையில்லாம டென்ஷன் ஆகுது. பன்னெண்டாம் வீட்டில் குரு வந்து அமர்ந்த பிறகு டோட்டலி ஃபினான்ஷியலி லாக் ஜீரோ அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க இல்லைங்களா? எங்களுக்கு அந்த ஜீரோவெல்லாம் இல்லை சார், மைனஸ் மைனஸோட எண்டுக்கு போயாச்சு. அதாவது பேமெண்ட்டுங்கிறது சுத்தமா வரல, தேவையில்லாத ப்ராப்ளம் ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ள. ஏன்னா பேமெண்ட் வரலன்னாவே எங்களுக்கு டென்ஷன் ஆகுது. இந்த டென்ஷனை பார்த்தாலே அவங்களுக்கு டென்ஷன் ஆகுது. இதனால தேவையில்லாம ஹெல்த் ப்ராப்ளம், சில அத்தியாவசிய செலவுகள் ஹாஸ்பிட்டலா இருக்கட்டும், ஸ்கூலா இருக்கட்டும், காலேஜா இருக்கட்டும், நம்ம பண்ணித்தான் ஆக முடியும். கிரெடிட் கார்டு டெபிட் கார்டு ஒண்ணுமே இல்லை, எல்லாமே மைனஸ் இன்ஃபினிட்டியில இருக்கு. சீட்டு அதெல்லாம் எதுவும் ஒர்க் அவுட் ஆகல. புதுசா யாருக்காவது நம்ம ஃபோன் பண்ணினா கூட இவர் ஏதோ காசு கேட்டு தான் நமக்கு ஃபோன் பண்றாரோ அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே நினைச்சுக்கிறாங்க. சார், ஏதாவது mithuna rasi ஒர்க் அவுட் ஆகுமா சார் அப்படின்னு நீங்கள் யோசிப்பது எனக்கு நன்றாக புரிகிறது. பன்னெண்டாம் வீட்டில் குரு இப்பொழுது நேர்கதி. பன்னெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய இந்த குரு என்பவர் நான்காம் வீட்டில் இருக்கக்கூடிய கேதுவை பார்ப்பதனால் உங்களது வீடு சம்பந்தப்பட்ட விஷயத்தில், வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு சமாதானம், அதாவது ஒரு சாந்தி, ஒரு சாட்டிஸ்பாக்சன் என்பது ஏற்படும்.
ராசியில இருக்கக்கூடிய செவ்வாய் என்ற கிரகத்தை நீங்கள் ஆறாம் அதிபதி ராசியில் என்று மட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டாம். இவரேதான் லாபஸ்தானத்துக்கும் அதிபதி என்பதனால் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு லாபம் என்பதை செவ்வாய் கொடுப்பார். குறிப்பாக அவர் திருவாதிரை நட்சத்திரத்தில் இருக்கும் பொழுது நட்சத்திராதிபதி தசம கேந்திரம் என்று வருவதனாலும் அவர் அமர்ந்திருக்கக்கூடிய ராசியாதிபதி புதன் என்பவர் ராசிக்கு பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதனாலும் புதன் பத்தாம் வீட்டில் நீசம் அடைந்து அதே வீட்டில் சுக்கிரன் என்பவர் அங்கு உச்சமடைந்திருப்பதனால் அது புதன் என்ற கிரகத்துக்கு நீசபங்க ராஜயோகமாக வருகிறது. இந்த நீசபங்க ராஜயோகம் என்பது பத்தாம் வீடு என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் வந்து அமர்வதனாலும், மேலும் புதன் நான்காம் வீடு என்று சொல்லக்கூடிய சொந்த வீட்டை ஏழாம் பார்வையாக பார்ப்பதனாலும், மேலும் புதன் சுக்கிரன் கூட்டணி என்பது மகாவிஷ்ணுவும் மகாலட்சுமியும் ஒன்றாக தொழில் ஸ்தானத்தில் வந்து அமர்ந்திருப்பதனால் நமக்கு நமது தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நிறைய புதிய வாய்ப்புகள் என்பதும் நிறைய அனுகூலமான பலன்கள் என்பதும் கண்டிப்பாக நம்மை நோக்கி வரும். நாம் அந்த விஷயத்தை நமக்கு பாசிட்டிவாக மாற்றிக்கொள்ள வேண்டும். அதாவது வாய்ப்புகள் வரும், அந்த வாய்ப்பை நீங்கள் பிரமாதமாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். மேலும் வருமானம் என்பதும் இது நாள் வரை முடங்கி இருந்த அளவுக்கு இருக்காது, அதற்கு கம்பேரிட்டிவா பார்க்கும் பொழுது பெட்டராகத்தான் வரும். மேலும் இவர்களுக்கு வெற்றி ஸ்தானாதிபதி சூரியன் என்பவர் ஒன்பதாம் வீட்டிலிருந்து பத்தாம் வீட்டை நோக்கி பயணிக்கிறார். பத்தாம் வீட்டில் சூரியன் பயணிப்பது என்பதும் பத்தாம் வீட்டில் இந்த மாதம் இவர்களுக்கு திரிகோணாதிபதி மேலும் பாக்யாதிபதி வந்து அமர்வது என்பது இவர்களுக்கு ஒரு ஜாக்பாட். சார் கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்க சார். மிதுன ராசிக்கு அதிபதி புதன், இவருக்கு பஞ்சமாதிபதி சுக்கிரன், இவருக்கு பாக்யாதிபதி சனி பகவான். புதன் சுக்கிரன் சனி என்பவர் மிதுன ராசிக்கு ஒன்னு ஐந்து ஒன்பது அதிபதிகளின் கூட்டணி. பொதுவாகவே இது ஒரு ட்ரையாங்கிள் ஒன் ஃபைவ் நைன், இதுதான் திரிகோணாதிபதிகள்னு சொல்றது. இந்த கூட்டணி என்பது பத்தாம் இடத்துல வந்து உட்காருது. இப்ப இது எட்டாம் இடத்துல வந்து உட்கார்ந்தாலோ இல்லைன்னா வந்து ஆறாம் இடத்துல வந்து உட்கார்ந்தாலோ இதனை ஒரு விஸ்தாரமான வெற்றி என்று சொல்ல முடியாது. இதனால் தொழில் ஸ்தானத்தில் வந்து அமர்வதாலும் இங்கு பஞ்சமாதிபதி உச்சமடைவதனாலும் எப்படி வார்த்தைகளை மாத்தி மாத்தி சொன்னாலும் மிதுன ராசிக்கு தொழில் ரீதியாக பிரமாதமான அமைப்பு என்பது இந்த மாதம் வரும். அதனை நீங்கள் தான் உபயோகித்துக் கொள்ள வேண்டும். சடனா எனக்கு இன்னைக்கு ஒரு நூறு போனுக்கு ஆர்டர் வருது, என்கிட்ட பத்து போன் தான் சார் ஸ்டாக் இருக்கு, நான் அரேஞ்ச் பண்ணி தரேன், நான் வாங்கி தரேன், நான் இப்பதான் ஆர்டர் போட்டிருக்கிறேன் அப்படின்லாம் நம்ம சொன்னோம்னா இவருக்கு இவ்வளவு கெப்பாசிட்டி இல்லை என்று நம்மை நோக்கி வந்த வாடிக்கையாளர் நினைத்துக் கொள்வார்.
நமக்கு இங்க உள்ள என்ன இருக்கோ இல்லையோ அதெல்லாம் ரெண்டாவது விஷயம். பார்வையாளர் வரும்பொழுது, வாடிக்கையாளர் வரும்போது, கஸ்டமர் வரும்போது, we are ready to shape, we are ready to face, we are ready to supply anything at very good quality அப்படிங்கிறத நீங்க ப்ரொஜெக்ட் பண்ணிட்டீங்கன்னா ஆர்டர் மேல் ஆர்டர் என்பது வரும். இதனால் வரைக்கும் நம்ம புலம்பிக்கிட்டு இருந்தோம் இல்லையா மிதுனராசிக்காரர்கள், எனக்கு அங்க அடி, இங்கே அடி, இங்கே அடி, அங்க அடி அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே போய் நம்ம ராசி அதிபதி புதன் எப்படி துள்ளி குதித்து ஓடி வரக்கூடிய ஒரு வேகத்தையும் ஆற்றலையும் எனர்ஜியையும் எல்லாரையும் அட்ராக்ட் பண்ணக்கூடிய ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸை ரேடியேட் பண்ற மாதிரி we will become back to square one and we will be in our full shape. பூரணமான ஆற்றலை நாம் வெளிப்படுத்துவதற்கு இந்த மாதம் கிரகங்கள் நமக்கு அனுகூலமாக இருக்கிறது. இதில் இவங்களுக்கு ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட் என்னன்னா, இவர்களுக்கு ஏழாம் அதிபதி ஆறாம் வீட்டை பார்ப்பதும், ஆறாம் அதிபதி ஏழாம் வீட்டை பார்ப்பதும், லாபஸ்தானாதிபதி இவர்களுக்கு ஆறாம் வீட்டை பார்ப்பது என்பதும் அனுகூலமான பலன்களை இந்த மாதம் கண்டிப்பாக கொடுக்கும். கவனம் அப்படின்னா ராசியில் செவ்வாய், கொஞ்சம் நீங்கள் உங்களை பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும். யோகா, தியானம் போன்ற விஷயங்களில் ஈடுபடலாம். முடிந்தால் செவ்வாய்க்கிழமை உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பிரதானமான முருகன் கோயில், குன்றத்தூரா இருக்கலாம், வடபழனியா இருக்கலாம், இல்லைன்னா வந்து திருப்போரூரா இருக்கலாம். இந்த மாதிரி பிரதானமான ஒரு முருகன் கோயில்ல போய் ஒரு அர்ச்சனையோ, ஒரு அபிஷேகமோ, ஒரு அன்னதானமோ, ஒரு அலங்காரமோ உங்கள் சக்திக்கு என்ன முடியுமோ அதை மட்டும் செய்யுங்கள். இந்த அளவுக்கு பரிகாரம் போதுமானது. இந்த மாதத்தை முழுவதுமாக உபயோகித்துக் கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள்.